பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் தேவையில்லை.
பா, என்ன தலைவலி! நைட்டு ரொம்ப ஓவராச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் தலை பயங்கரமாக வலிக்குது. ம் எங்கே இவ்வளோ ஆளை காணோம்? எங்கே போயிட்டோம்? நைட்டு எப்படி இங்கே வந்தேன்னு கூட தெரியல. நைட்டு பண்ணதுக்கு செம்ம கோவத்தில் இருப்பா வேற என் மேலே. ஐயோ, தலை வேற பயங்கரமாக வலிக்குதே. சரி, இவன் எங்கன்னு போய் பார்க்கலாம். பா, என்ன சவுண்ட் அது? அத்தை ஏன் எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க? மாமா, என்னாச்சு அத்தைக்கு? ஏன் எல்லா பாத்திரத்தையும் போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க?
வாங்கத்தான். என்னது, ஏன் அம்மா பாத்திரத்தை உடைச்சிட்டு இருக்காங்களா? ம், நீங்கள் ரெண்டு பேரும் நைட்டு பண்ணதுக்கு இதுவே கம்மி.
இ- என்ன, நாங்க என்ன பண்ணோம் மாமா?
நீங்கள் என்ன பண்ணலை? சரி ஓகே, நேற்று ஈவினிங் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனீங்க?
ஆ, ஈவினிங் தோட்டத்துக்கு போனோம். எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்.
சும்மா சுற்றி பார்த்துட்டு மட்டும் வந்துட்டீங்களா? வேற எதுவும் பண்ணலை நீங்கள்?
ஆ, அது மாமா ஆசைப்பட்டாருன்னு சும்மா லைட்டா.
லைட்டா இல்லை, ரொம்ப டைட்டா.
ஏய், நீ என்ன சின்ன பொண்ணு மாதிரியா பேசுற?
யார் சின்ன பொண்ணு? அத்தா, I am twenty. ம்
ஆஹா, அ, சரி, இப்போ அதுக்கு என்னவா? நைட்டு ஏதோ கொஞ்சம் இதாயிடுச்சு, அதுக்குன்னு.
என்ன அத்தா, நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா நைட்டு பண்ணதெல்லாம் மறந்துட்டீங்க போல.
ஆ, ம், நான் என்ன மறந்தேன்? நாங்கள் ஒன்றும் பண்ணலையே.
சும்மா பொய் சொல்லாதீங்க. நீங்கள் எல்லாம் மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க தெரியுமா?
ஆ, என்ன பண்ணோம்?
ஹாய் செல்லம். ம் எப்படி மாமா ஸ்டெடியாக இருக்கனா?
கொஞ்சமாவது அறிவு இருக்காயா உனக்கு? ஆ? என்ன வேலை பார்த்துட்டு உட்காந்துருக்க நீனு? ஆ? நீ பண்ணது பத்தாதுன்னு அந்த தம்பியை வேற கூட்டிட்டு போய் இப்படி பண்ணி வச்சிருக்கிற. அவங்க வீட்டுக்கு தெரிஞ்ச இதெல்லாம் என்ன நடக்கும்? ஆ? என்னையா பண்ணி வச்சிருக்க?
அத்தை, மாமாவை திட்டாதீங்க. மாமா எதுவும் பண்ணலை, மாமாவை திட்டாதீங்க. ம்.
நீங்க கொஞ்சம் வாயை மூடுங்க, எதுவும் பேசாதீங்க. கோவம் கோவமா வருது. என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க நீங்க?
ஐயோ டார்லிங், கோவப்படாத. நான் எதுவும் பண்ணலை, மாமா தான். உங்கள் அப்பா தான் என்னை ஃபோர்ஸ் பண்ணாரு. நான் வேணாம் வேணான்னு தான் சொன்னேன்.
அவர் சொன்னா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? ம்?
மாமா பாருங்க, என் முண்டாட்டி என்னை திட்டுறா. என்ன நீங்களே கேளுங்க, எனக்குன்னு யாருமே இல்லை.
ஏய், யார் அது என் மாப்பிள்ளைய திட்டுறது? பிச்சு விடுவோம் பிச்சு. என் மாப்பிள்ளை யாரும் திட்டக்கூடாது.
வாயை மூடியா.
Hi darling. ம் ம் பரவாயில்லையே, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க.
மனுஷா வளராதையா, பிள்ளையெல்லாம் இருக்குது, என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? என்னங்க இங்க பாருங்க, வாங்க.
எங்க டார்லிங், எங்க கூப்பிடுற?
ம், உள்ள வாங்க.
No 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 no, நான் உள்ள வரல. மாமா ஒரு பாட்டு எடுத்து விடுங்க. நம்ம அருமை உங்களுக்கு தெரியல, நீங்க பாடுங்க, அப்பதான் தெரியும்.
பாட்டு வேறயா? ம்.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டோம், உலகம் புரிஞ்சுக்கிட்டோம் கண்மணி, ஏன் கண்மணி.
பா, என்ன பண்றீங்க? அமைதியா இருங்க.
பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்த பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி.
ஏது வந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம்.
அமைதியா இருக்கீங்களா? வாயை திறந்தீங்க அவ்வளோதான். இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்க அவ்வளோதான். உள்ள வாங்க, தெருவில் எல்லாம் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இப்படிலாமா பண்றது? ஆ, வயசு என்னாச்சு? இதெல்லாம் நான் பார்க்கணுமா?
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி, கண்மணி. தீப்பட்ட காயத்துல தேல் வந்து கொட்டுதடி கண்மணி, என் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, என் கண்மணி.
பா, பாட்டு சூப்பர். உள்ள படி நீனு, நீ எதுக்கு இங்க நிக்கிறப்ப? அம்மா, நான் சும்மா பார்த்துட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன? அங்க பாருங்க அப்பாவை. இப்போ உள்ள வர போறியா இல்லையா நீனு? இல்லைன்னா இங்க வெளியிலே கிடக்கணும் பனியில. ஒழுங்கு மாதிரியே உள்ள வா.
கோவப்படாத டார்லிங், மாமா தானே பேசுறேன்.
யோ, என்னையா பண்ற? விடியா கையை விடியா. பிள்ளைங்க முன்னாடி என்னையா பண்ணிட்டு இருக்க? ஒன்றும் புரியலையா உனக்கு? கையை விடியா முதல்ல. ஆஹா, இதை நம்ம எதிர்பார்க்கலையே.
ஆ அப்படிதான் மாமா. ம் பண்ணுங்க, ஒரு ஆட்டம் போடுங்க. ம்
நீங்க கொஞ்சம் வாயை மூடுறீங்களா?
சாரி செல்லம், நான் தான் உனக்கு பாட்டு பாடணும்ல, நான் பாடாமல் இருக்கேன் பாரு. இரு, நான் பாடுறேன். ஏன் பொண்டாட்டி? ஆ இல்லை இல்லை, இது வேணாம். ம் ஆ எனக்காக பிறந்தாயே எனதழகி, பிரியாம இருப்போம் அழகி, எனக்கு வாக்கப்பட்டு வருஷங்க ஆனா என்ன, ஆ ஆ வருஷங்கள் ஆனா என்ன, போகாது என்னோட பாசம். ம் எப்படி நல்லா இருக்கா? ஓ பிடிக்கலையா உனக்கு? அப்போ நான் வேற பாட்டு பாட்டுமா?
ஒரு பாட்டும் பாட வேணாம், உள்ள வரீங்களா?
இரு டார்லிங், இன்னும் ஒரு பாட்டு. ம் கண்டாங்கி கண்டாங்கி கத்தி வந்த பொண்ணு, கண்ணாலே கிறுக்க தொக்கந்தான் வச்ச கண்ணு, அந்த கண்ணுக்கு அஞ்சு லட்சம் போதாது, கண்ணுக்கு சத்தழுதி தீராது, கிட்ட வரியா? ஓ
ஏதாவது சொல்றதுக்குள்ள ஒழுங்கா வாங்க.
ஏன் டார்லிங் என்னை பார்த்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்க? நான் என்ன பண்ணேன்? நான் பாவம் இல்லை, என் மூஞ்ச பாரு. ம் நான் பாவம் தானே.
ஆமா ஆமா, பாவம்தான், வாங்க. நீ என்னையா பண்ணிட்டு இருக்க? முதல்ல கையடியா, பெரிய மனுஷன் மாரி நடந்துக்கோ.
என் சொல்லம் முடியாது.
நீ எதுக்கு நீங்க நின்றுட்டு இருக்க? உள்ள வா.
செல்லம், உன் பொண்டாட்டி பார்வதி.
வாயை மூடிட்டு வாயோ. <laughs> பா, செம்ம காமெடி போ.
இவ்வளோ பண்ணியிருக்கானா நான் நைட்டு?
இதை விட அதிகமாக நான் தான் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஓகேன்னா ஃபுல்லாக சொல்கிறேன்.
ஐயோ வேணாமா தாயே, இதுவே போதும். இதுக்கே தலை பயங்கரமாக சுத்துது. ம் இதனால தான் மாமா நம்ம கூப்பிட கூப்பிட திரும்பி கூட பார்க்காம சைலண்டாக பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. இது புரியாம. ம்
அத்தான்.
ஆமாம், உங்க அக்கா எங்க?
அவளா? அவ பின்னாடி தோட்டத்தில் இருக்கா.
அவளுமா?
என்னத்தா என்ன முனகுறீங்க?
ம், இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்கிருந்தா மாமாவுக்கு விழுகிற அடி நமக்கும் விழும். அதனால எஸ்கேப் ஆயிடுறா அர்ஜுன்.
ஆனா அத்தா நைட்டு செம்ம ஃபன்னு போங்க. நீங்களும் அப்பாவும் செம்மையா டான்ஸ் ஆடினீங்க.
ஹி, ரொம்ப நன்றி. நாளைக்கு உனக்கும் கற்று தரேன், நீயும் ஆடு.
அத்தா எங்க போறீங்க? முழுசா கதை கேட்டுட்டு போங்க.
போதுமா? கேட்ட வரையும் போதும்.
<laughs> கொஞ்சமாவது அறிவு இருந்தா தானே? பெரிய மனுஷங்கிற அறிவு இருக்கா இல்லையா? இவ்வளோ பேசுறேன், இவ்வளோ திட்டுறேன், அப்படியே உக்காந்துருக்க பாரு. ஏதாவது பேசுதான் பாரு. வாங்க சார் வாங்க. என்ன என்ன தேடி வந்திருக்கீங்க?
நீ என் மேலே கோவமாக இருக்கன்னு நல்லாவே தெரியுது. இங்கே பாரு, நான் வேணும்னு பண்ணலை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொடுத்ததால கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டேன்.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமா?
இல்லை, கொஞ்சமாக இல்லை, அதிகமாகவே. சாரி.
இப்போ எதுக்கு சாரி?
இல்லை நிலா, மாமா ஃபர்ஸ்ட் டைம் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேசினாரா, அது மட்டும் இல்லாமல் பேசுகிறதா பேசுகிறோம் அப்படியே.
ம், அப்படியே குடிச்சிட்டு பேசலான்னு சொன்னாரோ?
ஆ இல்லை, என்ன? ஆ ஆமாம்.
அதனால சார் உடனே சாப்பிட்டுட்டீங்க. ம்.
ஏய் சாரிடி, இனிமே பண்ண மாட்டேன்.
அர்ஜுன், எதுக்கு சாரி? சாரிலாம் தேவையே இல்லை. இங்கே பாருங்க, நான் குடிக்கிறது தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன். அது உங்கள் சந்தோஷம். சில பேர் வேலை செஞ்ச அசதியில் உடம்பு வலிக்காக பண்ணுவாங்க. அப்புறம் சில பேர் சந்தோஷத்துக்காக பண்ணுவாங்க. சில பேர் மன கஷ்டத்துக்காக பண்ணுவாங்க. அது மாதிரி நிறையா காரணம் இருக்குது. அதுக்குன்னு நான் அதை தப்புன்னுலாம் சொல்ல மாட்டேன், பண்ணக்கூடாதுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குல்ல, அந்த லிமிட்டை தாண்டக்கூடாது. அது தப்பு. லிமிட்டோடு இருக்கிறது தப்பு இல்லை. லிமிட்டை தாண்டினா அது எப்படிலாம் என்னென்ன பண்ணுன்னு நம்மளால் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. நான் அதை தான் சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு அது இதுன்னு சொல்லி என்கிட்ட சாரி கேட்கணும்லாம் நினைக்காதீங்க. அது நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். எனக்கு இதில் எந்த இதுவுமே இல்லை, அது உங்களோட விருப்பம். நான் அதில் எதுலேயும் தலையிட விரும்பலை.
ஏய் என்னடி இப்படிலாம் பேசுகிற? நான் சொல்கிறது கேளு. சத்தியமாக நான் இனிமேல் இதேமாரி பண்ண மாட்டேன்.
இங்கே பாருங்க அர்ஜுன், எது பண்ணுறதாலும் அளவுக்கு மீறி பண்ணாதீங்க. அப்புறம் இப்படி தான் நைட்டு என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் இருக்கும்.
ஹே சாரிடி பொண்டாட்டி, இனிமே இப்படி நடக்காது, ப்ராமிஸ்.
ஆ ஆ பார்க்கலாம். என்ன?
நைட்டு என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியோ?
ம் ஆமாம், தூங்குறதுக்கே மணி மூணாச்சு.
சாரிடி. ம் ஆனால் பத்தியா, எவ்வளோ இதாக இருந்தாலும் மாமா கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன்.
மண்டு மண்டு இன்னும் போதை தெரியலன்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் காலையில் ஆறு மணி இல்லை, சாயந்தரம் ஆறு மணி. இவ்வளோ நேரம் குப்பி கடிச்சு தூங்கிட்டு மூஞ்ச பாரு. இதில் வேற மாமா கரெக்டாக எழுந்திரிச்சிட்டாங்களாம். மூஞ்ச பாரு லூசு.
என்ன சாயந்தரம் ஆறு மணியா? ஐயோச்ச, நைட்டு ரொம்ப ஓவராக ஆச்சு. ரொம்ப ஓவராக பண்ணிட்டோமோ? அத்தை வேற என்ன நினச்சிருப்பாங்களோ? ம் என்ன பண்ணுறது இப்போ?
ரொம்ப இல்லை, ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிட்டீங்க. ம் அப்புறம் அங்கே டேபிளில் மோர் வச்சுருக்கேன், அதை எடுத்து குடிங்க, அப்போ தான் தலை வலிக்காது.
ம் ரொம்ப thanks நீலா.
அப்புறம் எங்கள் அம்மாலாம் ஒன்றும் உங்களை தப்பாக நினைக்கல, நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆ ஓகே.
மூஞ்ச பாரு.
அண்ணா அண்ணா.
அட வாங்க தம்பி, உள்ளே வாங்க.
அண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் தம்பி. நீங்கள் தான் அடிக்கடி வீட்டுக்கே வர மாட்டேங்கிறீங்க. ஆமாம், இப்போ என்ன லட்சுமி ஏதாவது சொல்லிவிட்டாலா என்ன?
அதெல்லாம் இல்லை அண்ணி, நேற்று அண்ணன் சாயந்தரம் தோட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அதான் அங்கேயே அவங்க ஃபோனை விட்டுட்டு போயிட்டாங்க. அது நான் காலையிலே வந்து கொடுத்துருக்கணும். எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததால நான் மறந்துட்டேன். அதான் இப்போ போய் கொடுத்துட்டு வந்துடலான்னு வந்தேன்.
அப்புறம் கடைக்குட்டி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேன் சித்தப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன் சாமி. அப்புறம் அண்ணி ஃபோனு மா அண்ணன் விட்டுட்டு போயிட்டாங்க, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். வேற ஒன்றும்லாம் பிரச்சனை இல்லை.
ம் ஃபோனை அங்கேயே போட்டுட்டு வந்தது கூட தெரியாம அந்த அளவுக்கு.
என்னடாம்மா கடைக்குட்டி, நான் தப்பான நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டேனோ?
ஆமா சித்தப்பா.
என்ன மாப்பிள்ள, மோர் குடிச்சிங்களா? குடிங்க குடிங்க, அப்பதான் சரியாகும். இல்லைன்னா குடிச்சது இறங்காது.
இவர் வேற இப்பதான் இவகிட்ட இவ்வளோ தூரம் வாங்கி கட்டிக்கிட்டேன், பதிலுக்கு இவர் வேற திரும்பவும் ஆரம்பிக்கிறாரா? ம் சரிங்க மாமா, நீங்கள் பேசிட்டே இருங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ள, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க.
என்ன கொழுந்தனாரே, அப்ப நீங்களும் நைட்டு அங்கதான் இருந்திருக்கீங்க?
ஆ ஆமா அண்ணி, அங்கதான் இருந்தேன் நைட்டு.
நீங்களாவது சொல்லக்கூடாதா? வீட்டுக்கு வந்த மருமகனை இப்படியா குடிக்க வச்சு கூத்தடிக்கிறது? ஆ அவங்க வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க? இவருக்கு தான் அறிவில்லை, நீங்களாவது சொல்லக்கூடாதா?
அண்ணி நானா?
நீங்க தான். நீங்க பாருங்க, இங்க பாருங்க, இவ்வளோ தூரம் கத்துறேன், வாயை திறந்து பேசுறாரான்னு பாருங்க. உங்க தம்பி தானே, எவ்வளோ பொறுப்பா இருக்காரு. நீங்களும் தான் இருக்கீங்களே.
நைட்டு நம்மளும் சேர்ந்து சாப்பிட்டோம்னு தெரிஞ்சா அவ்வளோதான்.
சித்தப்பா முழிக்கிறத பார்த்தா பூஜையில நைட்டு இவரு இருந்திருப்பார் போலயே. சித்தப்பா
மகளே.
ரைட்டு, இவ்வளோ பேசுறேன், ஏதாவது வாயை திறந்து பேசுறீங்களா இல்லையா?
இப்போ என்ன உனக்கு என்ன பேச சொல்ற?
எதுக்கு எதுக்கு இப்படி பண்ணீங்க? ஆ உங்களுக்கு எப்படி இப்படிலாம் பண்ண தோணுச்சு? உங்களுக்கு இப்படிலாம் யோசனையே எப்படி வந்துச்சு?
ஆ நானா ஒன்றும் யோசிக்கல,
அப்புறம் நீங்க யோசிக்காம அப்புறம் எப்படி இப்படி பண்ணீங்க?
சிதம்பரம் தான்.
என்ன
ஆ உன் குழந்தை தான் எனக்கு ஐடியா கொடுத்தான்.
என்ன இப்படி மாட்டி விட்டுட்டாரு?
சித்தப்பா நீங்களா? நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ என்னம்மா நானா? நான்
ச்சே, எரியாத அடுப்புக்கு தான் இவ்வளோ நேரம் நான் ஊதிக்கிட்டு இருந்த நாட்டுக்கு. இப்பெல்லாம் யாரையும் நம்ப முடியல.
நான் என்னண்ணா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? சரி இந்தாங்க உங்க ஃபோனு, நான் கிளம்புறேன்.
பா, சித்தப்பாவா அப்படி பண்ணாங்க? ஏன்பா போய் சொல்றீங்க? சித்தப்பா அப்படிலாம் பண்றவர் கிடையாது.
ஆமாம், என் தம்பி அப்படிலாம் பண்ண மாட்டான் தான்.
அப்புறம் ஏன் மாத்தி சொன்னீங்க?
ஆ எவ்வளோ நேரம் தான் எனக்கே பூஜை பண்ணுவா, அதான் ஒரு சேஞ்சுக்கு உங்கள் சித்தப்பாவை மாட்டி விட்டேன்.
பாவம் பா அவரு, இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த பக்கமே வர மாட்டாரு.
இருக்கட்டும், நேற்று எங்களுக்கு அதிகமா ஆனது காரணமே அவன்தான். அவனால தான் இவ்வளோ திட்டு வாங்குறோம்.
இருந்தாலும் பா, நீங்க சரியான ஆளுதான்.
இல்ல?
ச்சே, என்ன கால் போகவே மாட்டேங்குது. எங்கே தான் இருக்கானோ? ஒரு வேலை செய்ய சொன்னால் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறானோ. என்னெல்லாம் நம்பி நான் என்ன தான் பண்ணுறதோ? என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான்னா ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது? பிரபா, பிரபா, எங்கே இருக்க? மா, இங்கே தான் பின்னாடி இருக்கேன். என்ன சொல்லுங்க. ஓ, பின்னாடி தான் இருக்கியா? அப்படின்னா பின்னாடி கொஞ்சம் துணி காய போட்டிருக்கேன், அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறியா? ஆ சரிங்கம்மா, எடுத்துகிட்டு வரேன். இவங்க வேற இருக்கிற டென்ஷனில். ஏய், எங்கே தாண்டா இருக்க?